மாவு வந்து விரவு தான் கஷ்டமே தவிர மற்றபடி இது சிம்பிள் தான். ஒரு ஸ்நாக்ஸ், லஞ்சு எல்லாத்துக்கும் நம்ம கொண்டு போகலாம். இதெல்லாம் வந்து தான் அந்த கால ஸ்நாக்ஸ்.
அம்மா.
இன்னைக்கெல்லாம் நம்ம ஆயில் ஃபுட்டு நிறைய சாப்பிடுவோம். அவங்க எல்லாமே புரோட்டீன் வைஸ் பாருங்க. ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு kara kolukattai.
ம். என்ன?
எங்க ஊர்ல நல்ல மழை, மழைன்னா மழை விட்டு விட்டு பெய்யுது.
ம்.
இப்ப சூடா ஒரு காரசாரமான ஒரு கார கொழுக்கட்டையும் அதுக்காக ஒரு இனிப்பான ஒரு சட்னி. சட்னில என்ன சொல்லலாம்னா ஒரு பொடி சைட் டிஷ், இனிப்பான ஒரு சைட் டிஷ்.
சைட் டிஷ்ஷு. இப்ப இல்ல கா கா- kara kolukattai தின்னா நம்ம தின்னா மழை நின்னுருமா?
அப்படி இல்ல, அந்த மழைக்கு எதுவும் நமக்கு நான் வாய் நம்ம நம்மன்னு வருங்களா, அதுக்கு அப்ப எதுக்கு மழை டைமாவே ஏதாவது சாப்பிடணும், நமக்கு சூடா சாப்பிடணும்னு சொல்லி தோணும்.
ம். சூடா சாப்பிடணும்.
ஆயில் ஃபுட்டா இருந்தா இது நமக்கு நைட் டைம் ஆறதுனால நம்ம ஒரு கொழுக்கட்டையா ரெசிபியா ரெடி பண்ணி நம்ம சாப்பிடலாம்.
சரி.
சரியா? அது வந்து சிம்பிளாவே இன்னைக்கு நம்ம செய்ய போறோம்.
அப்ப கொழுக்கட்டைக்கு உள்ள போவோம்.
என்னது ஆஹ் கொழுக்கட்டைக்கு உள்ள போவோம். ஃபர்ஸ்ட் வந்து என்னைக்குமே கடையில மாவு வாங்குனீங்கன்னா அந்த kolukattai சாஃப்டா வரணும்னா கண்டிப்பா லைட்டா வறுக்கணும்.
சரி.
அதனால மாவை வறுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானதை நான் எடுத்து வச்சிருக்கேன். கார கொழுக்கட்டைனால கண்டிப்பா என்னது வத்தல் தேவை.
சரி.
வத்தல் போடலைன்னா பச்சை மிளகு போடலாம்.
ம்.
சரியா? இந்த வத்தலுமே நம்ம வந்து இந்த உள்ள சீடெல்லாம் எடுத்துடணும், விதையெல்லாம்.
ம். ம்.
ரொம்ப எரிப்பாக இருந்தாலும் சாப்பிட முடியும்.
இது வயிற்றுக்குள்ள போய் முளைச்சிரும்.
எஸ். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி எடுக்கக்கூடிய சாதனம் வந்து பச்சரிசிலா, அதனால இது பொடிசா இஞ்சி அரிஞ்சு வச்சிருக்கேன்.
ம். ஆமா. சரி.
அடுத்தால வந்து கருவேப்பிலை, கருப்பு முழு உளுந்து, கருப்பு தொலி உளுந்து.
ம்.
இந்த உளுந்து போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
தொலி உளுந்து, உடைச்ச உளுந்து.
ஆஹ் உடச்ச உளுந்து.
ம்.
அப்புறம் கடலைப்பருப்பு, தேங்காய், ஸ்பெஷல் தேங்காய்.
சரி.
தேங்காய் இல்லாட்டி நம்ம எதுவும் செய்யறதுல தேங்காய்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சட் பொடி ரெடி பண்ண போறோம்னு சொன்னோம்ல, அதுக்கு வந்து நிலக்கடலை வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமா.
கூட சர்க்கரை.
ம்.
நிலக்கடலை நம்ம நல்லா வறுக்கணும்.
ம்.
சரியா? எரிப்பும் இனிப்பும் திங்கிறதுல அது ஒரு டேஸ்ட். எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கண்ணே. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் மாவு வறுக்கணும். அதே மாதிரி மெஷர்மெண்ட் எப்படின்னா, ஒரு கப்பு மாவு எடுத்தீங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி. ம் கொழுக்கட்டையிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு,
ஆமா, கண்டிப்பா.
உண்டா இல்லையா? ரொம்ப ப்ரௌன் கலர்ல புட்டு மாவுக்கு வறுத்த மாதிரிலாம் வறுக்காண்டாம், ஒரு சூடு ஏறணும்.
ஒரு சூடு இருக்கணும்.
அப்பதான் அந்த பச்சை மாவுக்குள்ள ஸ்மெல் போகும். எப்படி நம்ம ஆவியில வச்சு வே தண்ணியில கொதிக்க போட்டு வேக வைக்க போறோம். ஆனா டபுள் பாயில் மெத்தட்ல என்னைக்குமே ஒரு இடியாப்பமாக இருக்கட்டும் கொழுக்கட்டையா ரெடி பண்ணோம்னா அது சாஃப்டா தான் இருக்கும். ஓகே, அதனால லைட்டா என்ன செய்யணும், வறுக்கணும்.
வீட்டுல பொடிச்சு எடுத்து வச்சிருந்த மாவுனா நம்ம வறுக்காட்டோம். ஏன்னா நம்ம வறுத்து தான் வச்சிருப்போம்.
ம்.
இடியாப்ப மாவாக இருந்தாலும் புட்டு மாவா இருந்தாலும் நம்ம வறுத்து வச்சிருப்போம். இடியாப்பம் வைக்கும் போது இந்த டெக்னிக் செய்யலாம்.
ம்.
வறுத்துட்டு நம்ம இந்த கை சூடுன்னு சொல்லுவாங்க, இப்படி வச்சு பார்த்தா அந்த சூடு ஏறி இருக்கும்.
ம்.
அப்படி இருந்தா போதும். ரொம்ப வறுக்கணும்லாம் இல்லை. ரொம்ப வறுத்தா அந்த மாவு உருண்டுரும். ஆஃப் பண்ணிட்டு, ஏன்னா கலர் மாறிடக்கூடாதுல்ல, அதனால லைட்டா என்ன செய்யணும், மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
ம்.
அடுத்தால இதுக்கு வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு எல்லாம் எடுக்கணும்.
ம்.
தேங்காய் எண்ணெய் எடுப்போம்னா
சரி.
லைட்டா காஞ்சோன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போடலாம். ஃபர்ஸ்ட் இஞ்சியை போடுவேன்.
ம்.
இஞ்சி லைட்டா பொரியட்டு. இஞ்சி வந்து பச்சையா சாப்பிடறதுக்கும் நம்ம இதே மாதிரி எண்ணெயில பொரிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். எரிப்பு ரொம்ப தெரியாது, அதுக்காக வேண்டிதான். கடலைப்பருப்பு நான் ஒரு கப்பு தகுந்து கொஞ்சமா தான் போட்டிருக்கேன்.
ம்.
கடலை பருப்பும் உளுந்தம் பருப்பும் கூட போட்டா நல்லா தான் இருக்கும்.
ஆமா, கடிபடும்ல.
ஆமா, கடிப்படுங்கள. இது லைட்டா பொரிஞ்சோடனே நம்ம என்ன செய்யணும்னா உளுந்தம்பருப்பு, கடுகு லாஸ்ட் சேர்த்து விடுவோண்ணே.
ம்.
கருவேப்பிலை இது லைட்டா செவந்தோடனே நம்ம கட் பண்ணி தான் வச்சிருக்கோம்.
ம்.
ஆனாலும் நம்ம ஒரு ரெண்டு தடவை இப்படி கையை வச்சு இப்படி பிசையும் போது அதுல உள்ள சீடு அவெல்லாம் என்ன செய்திரும், இந்தா எவ்வளவு கணம் இருந்திருக்கு பார்த்தீங்களா, உருந்து வந்துடும்.
உதிர்ந்து போயிருது. ம்.
இந்த மிளகெல்லாம் பயங்கர உரப்பா இருக்குமா,
ஆ.
உடனே கையை கடுகு.
ஏன் இது கடுகு லாஸ்ட்ல போடுறாங்க?
கடுகு முதலே போட்டோம்னா கரிஞ்சிரும்.
ஓ!
கடுகு கரிஞ்சாலும் கசக்கும்.
ம்.
அதனால இஞ்சி வந்து பொரிஞ்சா டேஸ்ட் நல்லா இருக்கும். அது மாதிரி கடுகு கரிஞ்சிட்டுன்னு வைங்களாம், அந்த கசப்பு தன்மை வரும். வாயில படுமா, அப்ப கசப்பு தன்மை வரும். அதுக்காண்டிதான் கடுகை லாஸ்ட், இந்த வத்தல் எல்லாமே லாஸ்ட் போட்டது. எப்படி இருக்குன்னு பாருங்களா, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ம். ஆமா.
பருப்பு உளுந்தெல்லாம் நல்லா வறுத்துட்டோம்னு வைங்களாம், டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா கடுகு வந்து கசந்துரும். தேங்காய் சும்மா தேங்காய் நிறைய சேர்க்கறதுனால நான் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்து போட்டுடலாம். இது கூட கண்டிப்பா ஆட் பண்ணது காயப்பொடி.
ம்.
இஞ்சி கூட ஆப்ஷன் தான், காயப்பொடி கண்டிப்பா சேர்க்கணும். தண்ணி ஊத்திடுவோமா?
ம்.
சிம்மில் வைப்போம். உப்பு மட்டும் நம்ம இன்னும் போடலை.
போடல.
ஆமா, ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சொன்னேன். இது ரெண்டு, ஆ நாலு கப்பு ஊற்றணும்.
அப்ப இப்ப நாலு கப் ஊத்தணுமா?
தேவையான அளவு உப்பு. இந்த கார கொழுக்கட்டைக்கு வந்து எல்லா கொழுக்கட்டைக்கும் நம்ம உப்பு போட மாதிரி ரொம்ப கரெக்ட் அளவுல போடக்கூடாது.
ம்.
ஏன்னா உப்பு முன்னாடி வந்து நின்றுட்டுனா எரிப்பு எல்லாம் சேர்ந்து சாப்பிட முடியாது. அதனால எப்படி ஒரு அரை பங்கு இல்லைன்னா முக்கால் பங்கு தான் என்ன செய்யணும், போடணும்.
போடணும்.
இடிப்பு கொழுக்கட்டைக்கு நம்ம போடணும் ஆப்ஷன் இல்லை. இந்த மாதிரி kolukattai செய்யும்போது கண்டிப்பா உப்பை குறைச்சி போட்டா நல்லது. இது வந்து மீடியத்துல வச்சே கொதிக்க வைக்கணும்.
ம்.
அப்பந்தான் தேங்காயில உள்ள இனிவு, வத்தல்ல உள்ள எரிப்பு எல்லாம் இறங்கும். அப்ப மாவு மிக்ஸ் பண்ணும்போது சூப்பரா.
கரெக்ட்டா இருக்கும்.
நீங்க அந்த வத்தல் எடுத்து நம்ம தூர போட்டா கூட அந்த kolukattai வந்து என்னன்னா எரிப்பாதான் இருக்கும். அதனால மீடியத்துல வச்சே கொதிக்க வைக்கணும். அதே மாதிரி நிலக்கடலை சட்னி நம்ம வந்து கண்டிப்பா நிலக்கடலையை வறுக்கணும். அப்போ வயல்ல அவங்க நிலக்கடலை எல்லாம் போடுவாங்கல்ல, அதனால அவங்க நிலக்கடலை நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
இந்த எரிப்பு நமக்கு மூக்குல பிடிக்கா.
கண்டிப்பா. ஆமா.
இது கூட ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணணும், சரியா?
ம்.
இந்தா தண்ணி கொதிச்சுட்டு மீடியத்துல தான் வச்சிருக்கோம். கொதிச்சுட்டு திரும்பி சிம்ல மாத்திடுவோம்.
ம்.
சிம்ல வச்சே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். என்ன?
ம்.
ரவா உப்புமா கிச்சடி இப்படி தான் இருக்கும்.
அப்படியா?
ம்.
ஆமா, நமக்கு தான் அந்த அந்த மாதிரி ஐட்டங்கள் பிடிக்காதுல.
ம்.
இந்த அலுமினிய பாத்திரமா இருந்தா இதெல்லாம் இப்படி செய்யும் போது அது அடியில ஒட்டும்.
கண்டிப்பாக.
அது ஒரு டேஸ்ட் அப்படி இருக்கும் நச்சுன்னு. இனி என்ன செய்யணும், ஒரு அந்த பிளேட்ல மாத்திட்டு சூடு ஆறுன உடனே கைச்சூடு வந்தோடனே நம்ம என்ன செய்யணும், kolukattai ரெடி பண்ணிடணும்.
ம். கொத்து.
ஆஃப் பண்ணிடுவோம். மணமா இருக்கு.
ம்.
சரியா? இது ஒரு பக்கம் ஆச்சா, இது வறுக்கணும். இந்த ஸ்கின் எல்லாம் பிளாக் கலர் அடிச்சுட்டா
ஆமாம்.
இது இனிமேல் இதுவும் ஆறுனோன்னா நம்ம மிக்சியில போட்டு பொடிச்சிருவோம்.
ம். ஏலக்காய் போடணுங்களா?
ஆமா, அது மிக்சியில போட்டு பொடிக்கும் போது போட்டா போதும்.
சரி சரி.
இதுல வறுக்க வேண்டாம்.
ஆ.
ஏலக்கெல்லாம் வறுக்க கூடாது. இப்ப வறுத்தா அதுக்குள்ள ஃபிளேவர் போயிடும்.
ஆமாம்.
இது வந்து பச்சை நிலக்கடலை ஆனனால நம்ம வறுத்தோம்.
ம்.
எல்லாம் ரெடி ஆனோன்னா பார்ப்போம்.
சரி.
இது கைச்சூடு வந்துட்டு சரியா?
ம்.
நம்ம அந்த டைம் இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிருவோம்.
ம்.
வீட்டில் வைப்போம். கையில லைட்டா எண்ணெய் வேணா தொட்டுடலாம். தொட்டுட்டு நம்ம வந்து உருட்டியும் வைக்கலாம். இப்படி pidi kolukattai போலையும் செய்யலாம். நம்ம இன்னைக்கு உருட்டி தான் வைக்க போறோம்.
ம்.
இப்படி இருக்குங்களா?
ம்.
உருட்டிட்டு பார்ப்போமா?
ம்.
நீட்டா உருட்டி பெரிய உருண்டையாகவும் வச்சிருக்கோம். இது வந்து ஸ்வீட்டு சேர்க்கறதுக்காக வேண்டி இதை வந்து நம்ம ஓவல் சைஸ்ல செய்து வச்சிருக்கோம்.
சரி.
சரியா? இதான் நல்லா கடலை தோலை எடுக்கணும்னு இல்லை, ஏலக்காய் ஒன்னே ஒன்று போட்டா போதும்னா ரொம்ப மணம் இருக்கும்.
ம்.
அதனால சரியா
ம்.
போட்டுட்டு ஃபர்ஸ்ட் இதை லைட்டா பொடிச்சிட்டு அடுத்தல நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணலாம். இதா இருக்கா?
ம்.
இது கூட இனிமேல் சர்க்கரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டே நம்ம சர்க்கரை எல்லாம் ஆட் பண்ணோம்னா இதாயிரும், என்ன ஆயிரும், இந்த ஈர நைப்புல வந்துடும்.
ம். உருண்டுருமா? சரி.
அன்னைக்கு இந்த ஐஸ்கிரீம் ஸ்பூனு எத்தனை ஸ்பூன் இருந்தாலும் உங்களை ஐஸ்கிரீம் ஸ்பூன் தான் ரொம்ப யூஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க.
<laughs> பழக்கத்தோசம்தான்.
இருக்கணுங்களா? ஏன் லைட்டா
ம்.
ஓகே, அப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருவோமா? இல்லை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டா இனிப்பு காணுமான்னு பார்க்க.
நல்லா இருக்கு.
ஆனா நம்ம இதெல்லாம் ட்ரை பண்ணதே இல்லை.
கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் இருக்குல்ல, அது கடைசியை சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும், அந்த டேஸ்ட் இருக்கு.
ஆமா, அப்படியா? ஒரு தட்டுல ஸ்வீட் வைப்போம், ஒரு தட்டுல காரம் வைப்போம். நான்
ம்.
நம்ம ஊர்ல எல்லாம் இங்கெல்லாம் தான் நம்ம ஸ்வீட்டும் காரம் சேர்ந்து சாப்பிடுவோம். பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
மற்ற இடத்துல சாப்பிடுவாங்களா என்ன தெரியல.
சாப்பிடுவாங்க.
ரொம்ப பொறு பொருள்லாம் நம்ம நைஸா திரிக்கல.
ம்.
சரியா? இதை வந்து
ஈரப்பதத்தில் ஒட்டி விடும்.
ஒட்டிடும்.
கிறிஸ்பி சிக்கன் மாதிரியா?
ஆமா, கிறிஸ்பி சிக்கன் மாதிரி. இது வந்து நம்ம நல்லா ஃபைன் பவுடரா பொடிச்சோம்னா நல்லா பொரு இது ஆகும்.
ம்.
இதோட இதோடு பண்ணும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். ஸ்நாக்ஸ்ல டிஃபனுக்கு கூட நம்ம சாப்பிட்டுடலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தி தானே இது.
ஆமா
மாவு ரொம்ப கல்லாலாம் இருந்தால் இந்த மாதிரிலாம் ஒட்ட முடியாது.
ஆமா
இது வந்து இப்போ பூரணம் செய்வோம் தெரியுமா, அதுக்கெல்லாமே இதை யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம ஆனால் பூரணம் நம்ம இப்படி செய்ய மாட்டோம். கொஞ்சம் நல்லா லைட்டாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி நம்ம வச்சுட்டோம்னா எல்லாம் சூப்பராக ஒட்டிரும். நான் வந்து கொஞ்சம் போதும் வீட்டில் இனிப்பும் எரிப்பும் சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட் வரும். எத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்க, அப்படி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க என்ன.
ம்.
நீங்க
கண்டிப்பா சொல்லிட்டு தான் மறு வேலை.
அதெல்லாம் கரெக்டா இருப்பாங்க சேவா. அது மாதிரி வா நான் வந்து பாவைக்காய் புட்லா போட்டிருந்தோம்ல, நம்ம ஊர்ல வந்து அது பாவைக்காய் புட்லா தான்,
ஆமா ஆமா,
பாவைக்காய் பிட்லா கிடையாது, புட்லா. ஆனா ஒவ்வொ வேற ஒரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர். எப்படி இருக்கு?
கண்டிப்பா. ம். அதான்.
இது வந்து சாதா இதான். இது ரொம்ப நேரம்லாம் இல்லை, கரெக்டா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல எடுத்துருவோம்.
அதான்.
வெந்திருக்குங்களா?
ம். ம்.
இருக்குன்னு பாருங்களா.
ம்.
இப்படி கட் பண்ணிட்டு நான் சூடோடி சாப்பிடல, இதா இருக்கா, இதை வந்து இப்படி போட்டு நம்ம அதை ப்ரெஸ் பண்ணி சாப்பிடலாம். ஆனா அது சூடுனால நான் எடுக்கலை. இப்படி சாப்பிட்டா டேஸ்ட் அப்படி சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கும்போது லைட்டா கையில ஒட்டின மாதிரி இருக்கும். கொஞ்சம் சூடு ஆறுனப்புறம் நமக்கு அந்த ஒட்டு தெரியாது. ஓகேயா? எடுத்துருவோமா?
ம்.
ஒரு kolukattai தின்னாலும் போதும்.
ம்.
அப்படி
சூப்பர்.
இது பார்க்கறதுனா அவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
ஓகேயா? இதுவுமே
இந்த சர்க்கரை இலகி போயிருக்கா?
எஸ், இதுதான் இதனோட ப்ளஸ் பாயிண்ட். ஒரே இதுதான் நம்ம செய்தோம். ஆனா வந்து லைட்டா கொஞ்சம் ஒன்று ஆட் பண்ணோம்னா கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பர். இந்த போல அது ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கும்.
இது வந்து சிம்பிள் தான். மாவு வந்து விரவு தான் கஷ்டமே தவிர மற்றபடி இது சிம்பிள் தான். ஒரு ஸ்நாக்ஸ், லஞ்சு எல்லாத்துக்கும் நம்ம கொண்டு போகலாம். இதெல்லாம் வந்து தான் அந்த கால ஸ்நாக்ஸ்.
அம்மா.
இன்னைக்கெல்லாம் நம்ம ஆயில் ஃபுட் நிறைய சாப்பிடுவோம். அவங்க எல்லாமே புரோட்டீன் வைஸ் பாருங்க. இந்த கார கொழுக்கட்டத்தினா கண்டிப்பா அதுக்கு ஒரு நிலக்கடலை புரோட்டீன் கண்டிப்பா தேவை. அதுக்கெல்லாம் அப்படியெல்லாம் எடுத்ததுனாலதான் அவங்க இன்னும் ஸ்டெடியா இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். ஓகே, நம்மளும் அந்த மாதிரி ஃபுட்டை கண்டினியூ பண்ணுவோம்.
ம்.
இந்த மாதிரி ஆரோக்கியமான சமையல் வேணா நம்ம Vadamathi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.